எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளை பத்தி நாலு பேர் நாலு விதமா தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்த நாலு பேரை பார்வதி சொன்னது கரெக்டுங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 29 wild card என்ட்ரியில வந்தவங்களும் அந்த பிக் பாஸ் ஹவுஸும் வந்து சரியான சண்டை இப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த வாரத்தோட தலை பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ். சரியான லக்குங்க, வந்தோடனே வந்து தலை ஆயிட்டாங்க. ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து யாரும் பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. மண்டே நாளே நாமினேஷன்ஸ் தாங்க இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல ஓப்பன் நாமினேஷன்ஸ் சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே பாத்தீங்கன்னா விஜய் பார்வதிக்கே குத்து குத்துன்னு குத்திட்டாங்கன்னு சொல்லலாம். விஜய் பார்வதியே நிறைய பேர் நாமினேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து வாட்டர்மெலன் ஸ்டாரை நிறைய பேர் நாமினேட் பண்ணாங்க. இந்த திவ்யா கணேஷ் வந்து போயிட்டு கமருதீன் அண்ட் பார்வதியை பத்தி அவங்களோட லவ் ஸ்டோரியை பத்தி பேசினது வந்து அவங்களுக்கு பார்வதிக்கு பிடிக்காம பயங்கரமா சண்டை போட்டாங்க. பிக் பாஸ் வந்து அந்த புதுசா வந்த நாலு பேரை பத்தி ஆல்ரெடி இருக்க கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேச சொன்னாங்க. எப்படி இவங்க நாலு பேர் வந்திருக்காங்களே, அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிறாங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஒரு ஒருத்தங்க நார் நாரா கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். விஜய் பார்வதி வந்து பயங்கரமா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமா போயிட்டு இருக்குங்க. இவங்க வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறமா புது வகையான சண்டைகள் ஆரம்பிக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நேத்து நடந்த ஃபைனல்ஸ் இந்தியன் விமென்ஸ் டீம் வந்து நம்ம வேர்ல்டு கப் வின் பண்ணிருக்கோம். சவுத் ஆப்பிரிக்காவை பீட் பண்ணி வேர்ல்டு கப் வின் பண்ண பெண்கள் குழு, பெண்கள் அணிக்கு நம் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். Proud to be an Indian.